அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, நண்பர்களே, இதுபோன்ற படைப்புகளை பார்த்து தேர்வில் வெற்றி பெற Darren Dhanya குமரகுரு யூடியூப் சேனலில் குழு சேர்ந்து சிறப்பு செய்வீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் அன்பன் K.K குமரகுரு, பத்திரிகையாளர், முன்னாள் மேல்நிலை தமிழாசிரியர். இந்து அறநிலை துறை தேர்வுகளில் எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வுகளில் கேட்கக்கூடிய வினா: இறைவன் ஆடுகின்ற அவை சபை எத்தனை? என்னென்ன சபைகளில் திருநடனம் புரிகின்றார் என்று கேட்பார்கள். திருத்தணி செல்லுகின்ற வழியிலே திரு ஆலங்காடு, அங்கே இரத்தின சபை. இரத்தின சபைக்கு மாணிக்கம் என்று ஒரு பெயர் உண்டு. நவமணிகள் வைரம், வைடூரியம், மரகதம், மாணிக்கம், நீலம், புஷ்பராகம், கோமேதகம். இதிலே கடலில் கிடைப்பது முத்து, பவளம். மற்றவை மலைகள், பிற விலங்குகள், மரங்களிலிருந்து கிடைப்பதாக சொல்கிறார்கள். கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும் என்று ஒரு தொடர் உண்டு. அகில் என்பது நறுமண கட்டை. சந்தனத்தை விட அருமையான வாசனை உள்ள மணமுள்ள ஒரு பொருள். அடுத்து கனக சபை. கனகம் என்றால் பொன், பொன் அம்பலம். அம்பலம் என்பது அருமையான தமிழ்ச்சொல். அது சிதம்பரம், தில்லை என்று அழைக்கக்கூடிய அருமையான தலமாகும். அங்கே இறைவன் பொன்னம்பலத்தில் ஆடுகிறார், கனகசபை. அதனால் கனக சபாபதி என்று பலருக்கும் பெயர் வைப்பார்கள். ஆயத்தனார் கல்லூரி முதல்வராக இருந்தவர் ஆர் கனக சபாபதி என்பது இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று.
அடுத்து வெள்ளியம்பலம். அரங்கம் ஐயர்க்கு ஆலயம் பிறர் எள்ளியர் அங்கம் ஏ வெள்ளி அரங்கமே என்று பாடல் பெற்ற மதுரை. அங்கே கால்மாறி ஆடிய அந்த நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திங்கள் முடி சூடுமலை, தென்றல் விளையாடுமலை, தங்கு புயல் சூழுமலை, தமிழ் முனிவன் வாழுமலை, அங்கையர்கண் அம்மை திரு அருள் சுரந்து பொழிவதென பொங்கருவி தூங்குமலை, பொதிகை மலை எம்மலையே என்று குற்றால சிறப்பினை பாடுகிறார் மீனாட்சி அம்மை குரம் என்ற பாடலிலே குமரகுருபரர். அத்தலத்திலே வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் என்று திரிகூட ராசப்ப கவிராயர் பாடிய பெருமைமிகு தலம் குறுமை ஆலம் குற்றாலம். சண்பக குழல்வாய்மொழி அம்மை கோயில் கொண்டுள்ள தலம். அங்கே இருப்பது விசித்திரமான சித்திர சபை. அது அடுத்த சபை. அதன் பெருமையை சொல்லி மாளாது. அதனுடைய சிறப்பினை பற்றி தனியாக ஒரு வீடியோ வெளியிடுவோம். அடுத்து ஐந்தாவது நடமிடும் இடம் திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி. நெல்லுக்கு வேலியமைத்த நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் கோயில் கொண்டுள்ள திருநெல்வேலி தாமிர சபை. மூங்கிலில் முளைத்த மூலவர் நல்லாட்சி செய்து வரும் நெல்லை அம்பதி. அங்கே செப்பறையில், அதாவது தாமிர சபையில் திருநடனம் புரிகின்றார். திருநெல்வேலி தாமிர சபை அல்ல, அருகில் உள்ள செப்பறைதான் செம்பு அறை செப்பறை என்று சொல்வாரும் உண்டு. ஆனால் திருநெல்வேலியையே தாமிர சபை என்று பஞ்ச நடமிடும் பீடத்திலே ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அதனையே நாமும் ஏற்றுக்கொள்வோம்.